உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, எதில் ஜாக்கிரதை? விருச்சிக ராசி. இங்க வந்து தசாபுத்தியோ எதுவுமே இல்லை. உங்க ராசிக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம். எதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? பிறரை நம்புவதிலா, பிரத்தியாருடைய தொழிலை செய்து கொடுப்பதிலா, பிரத்தியாரிடம் வந்து பணத்தை கொடுப்பதா, எளிதில் நம்புவதா, இதிலெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும். எப்போதுமே நீங்க விழிப்புணர்வான ஒரு மனிதர் தான். சந்திரன் நீசம், அதுபோக எந்த ஒரு காரியத்திலையும் நீங்க உங்களுடைய சைன், உங்களுடைய மேற்பார்வை எல்லாத்துலையும் இருந்தால் மட்டுமே தான் 100% வெற்றி. ஏன்னா உங்க அளவுக்கு உங்களுடைய வேலையாட்கள் சரியானபடி அந்த குரோத் ஒர்க்கில் வந்து ஒரு குரோத் அப்படிங்கிறது இருக்காது. உங்களை மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. எல்லாமே நீங்கள் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்? அடுத்தவங்கள்ட்ட வேலையை விட்டாச்சு, அந்த வேலையை ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஒரு ப்ராடக்டை நீங்கள் உற்பத்தி பண்ணுறீங்க, உங்களுடைய மேனேஜர் அதை செய்கிறாரு அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உங்களுடைய சைன் இருக்கணும், அதில் உங்களுடைய கண்காணிப்பு இருக்கணும். இல்லைன்னா டோட்டலாக வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பில்லாமல் போய் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் வீணாகி போகும். ஏன்னா விருச்சிகம் வந்து ஒரு ஸ்திர ராசி. ரெண்டாவது நீங்க வந்து ஒரு நல்ல ஆழமான ராசி. நன்கு சந்தேக கண் கொண்டு ஒரு ப்ராடக்டை உருவாக்குறதுல ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இறங்கி செய்வீங்க. ஆக இதை அப்படியே சப்கான்ட்ராக்ட் மாதிரி விட்டுட்டு கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா நீங்க இருக்கும்போது வந்த அந்த ப்ராடக்டினுடைய தரம் அவர்களிடம் செல்லும் போது இருக்காது. அதனால் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இதனுடைய பெனிஃபிட் வேற யாருக்காவது போயிடும். புரியுதுங்களா? அதே மாதிரி லேண்டு விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க தான் பூமிக்காரகன். ஆனால் சந்திரன் நீசம் பெற்று பூமியில் இருப்பதால் நாம் ஏதோ ஒரு இடத்த வாங்கக்கூடாத இடத்த தேவையில்லாம வாங்கிட்டு அதை விற்க முடியாம தவிப்போம். வீடா இருக்கட்டும், வாகனமா இருக்கட்டும், காலி இடமாக இருக்கட்டும். வேற எதுலெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும்? கூட்டு, ஜாயிண்ட் வெஞ்சர். இந்த கூட்டு அப்படிங்கிறது வந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தக்கவாறு எந்த மாதிரி பார்ட்னர், நண்பர் பார்ட்னரா மாறுறாரோ அவருடைய ஜாதகத்தையும் உங்களுடைய ஜாதகத்தையும், ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும், எதிர்பார்ப்பு, அதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறதுங்கிறத பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் பார்ட்னர்ஷிப் ஜாயின் பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி ரிலேஷன்ஷிப், உறவுகள் என்பதை நம்பி நீங்கள் உங்களுடைய வெளிப்படையான உங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் அப்படியே சொல்லுதல் கூடாது. அதனால் நீங்கள் பலவீனமாக்கப்படுவீர்கள் அல்லது தேவையில்லாமல். ஏன்னா நீங்க ரகசியமான ஒரு ராசி, அப்படியே இருந்துருங்க.
வெளிப்படைத்தன்மை, அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு ப்ராடக்டினுடைய கஷ்டப்பட்டு அந்த பேட்டர்ன் எல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதை வெளிப்படைத்தன்மையோட நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா அவர் போய் இன்னொன்று ஸ்டார்ட் பண்ணிடுவார். இதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேற எதுலெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும்? பண விஷயங்களை கொடுத்து வாங்குறதுல தெளிவாக நண்பனாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், ஒரு நாளைக்கு முன்னாடி கரெக்டாக இன்ட்ரெஸ்ட்டோ அல்லது டியூ பணமோ வர்ற மாதிரி இருந்தால் மட்டுமே தான் அவர்களிடம் நீங்கள் வரவு செலவுகளை வைத்து கொள்ள வேண்டும். வேறு எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? தேளானை போற்றிக்கொள் அப்படிங்கிறது பழமொழி. உங்களை ஆகா ஓஹோ என்று போற்றி துதிபாடி கொண்டிருப்பவர்களை நம்பக்கூடாது. அவர்களால் தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். சரிங்களா? வேற எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? கணவன் மனைவி ஒற்றுமை. உங்களை பொறுத்த வரைக்கும் நான் இப்படித்தான் அப்படிங்கிறத வெளிப்படைத்தன்மையோட சொல்லிடணும். அதிகமாக அவங்க எதிர்பார்த்து அந்த எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி உங்க செயல்பாடுகள் இல்லை எனில் அதனால் ஏக்கம் வரும். ஏக்கம் வந்தால் தூக்கம் வராது. ஆக நம்மளுடைய நேச்சர் என்ன அப்படிங்கிறத முழுமையாக வெளிப்படுத்தி விட்டோமே ஆனால் விருச்சிக ராசி தன்னுடைய ஒர்க்கை அழகாக செஞ்சிட்டு இருக்கலாம். வேற எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? இன்வெஸ்ட்மெண்ட், இந்த ஷேர் மார்க்கெட் இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். சந்திரன் நீசம். சந்திரன் நீசம் என்றால் நம்ம வந்து கடகராசிக்குன்னு ஒரு ஷேர் மார்க்கெட் போட்டிருப்போம். கடகம் வந்து சந்திரன் ஆட்சி. அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து அவங்க நிறையா அதில் ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுது வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்பட்டு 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 இது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுமா ஆகுமான்னு வரும்போது அதில் வரக்கூடிய சிக்கல்கள் இருக்கு. மணி போர்ட்ஃபோலியோ அடுத்தவங்களுக்கு மிக சிறப்பாக பண்ணி கொடுப்பீங்க, உங்களுக்கு சிறப்பாக பண்ணிக்க தெரியாத அமைப்பு தான். இது போன்ற வீடியோக்கள் இன்னும் நிறைய தலைப்புகளில் வர இருக்கிறது, பார்ப்போம். ரைட், இன்று 170வது கேள்வி பதில் நிகழ்ச்சியில என்னெல்லாம் கேட்டிருக்கிறாங்க நேயர்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். 12 பாவகங்களினுடைய ரகசியங்களை போட்டோம். டெய்லி ஒரு 1000 பேர் குறைவில்லாமல் பார்க்குறாங்க, போதும். இது ஒரு நண்பர் போட்டிருந்தார், வீடியோலாம் நல்லா இருக்கு, பயனுள்ளதாக இருக்கு, வியூவர்ஸ் கம்மியா இருக்கு, வியூவர்ஸ் அதிகமாக வேண்டாம் சாமி. பொறுமையாகவும் பொறுப்பாகவும் அமைதியாகவும் நம்ம பலன்களை ஆய்வு செய்ய முடியாது. கூட்டம் ஜாஸ்தியா இருந்தால் என்ன பண்ணுவீங்க? 1000 to 2000 பார்த்து நான் ஒரு நாளைக்கு 5 பேர் தான் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்குறேன். 10 ஜாதகம் 20 ஜாதகம் நைட்டு 10 மணி வரைக்கும்லாம் உட்காந்து பார்த்துட்டு சரியான ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டியை கொடுக்க முடியாமல் போயிடும். சரிங்களா? 8ஆம் பாவக ரகசியங்கள், சீக்ரெட் ஆஃப் 8 பாவகஸ். 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் மறைந்தால் செவ்வாய் 3இலிருந்து பார்த்தால் எந்த பிரச்சனையும் வராதா?
விருச்சிக லக்கணம். அதாவதுங்க விருச்சிக லக்கணத்திற்கு 6க்குடையவன் செவ்வாய், சரிங்களா? 8க்குடையவன் புதன். இந்த பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை. கடன், அதனால் வரக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள், வழக்குகள், வம்பு வழக்குகள், அதனால் வரக்கூடிய எதிர்ப்புகள், இதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகி போயிடும் எந்த லக்கணமாக இருந்தாலும், சரிங்களா? மை மேஷம் ராசி, thanks sir. Susheela Rajendran அவர்கள் இதை செய்யாதீங்க முதல்ல, அதை பார்த்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நிறைய கொடுப்போம். 10ஆம் பாவக ரகசியங்களை பார்த்துட்டு 10க்குடைய சூரியன், அப்போ அவங்களது வந்து விருச்சிக லக்கணம், ரைட். 6இல் உச்சம் பெற்றால் விருச்சிக லக்கணம், புதனுடன் கன்னி ராசி. அதாவதுங்க புதனும் அங்க இருக்கு, 6க்குடையவன் 8க்குடையவன் இந்த லக்கணத்துக்கு கரெக்டா 6ஆம் பாவகத்தில் இருக்கு. நல்ல விஷயம் தானே இது மாதிரி இருக்கிறது. 10க்குடையவன் இருக்கிறது நல்லது தானே. வணக்கம் சார். வணக்கம், thank you for this video. 11ஆம் பாவகத்தை பார்த்துட்டு மேடம் கேட்டிருக்காங்க, லக்ஷ்மி நரசிம்மன். அடுத்தது 159வது கேள்வி பதில் நிகழ்ச்சி பார்த்துட்டு தேவி போங்க சார், 40ஐயும் தாண்டியாச்சு, எல்லாருக்கிட்டையும் ஏமாந்ததுதான் மிச்சம். கன்னி உப்பு விற்கலாம்னா மழை வருது, மாவு விற்கலாம்னா காத்தடிக்குது. கன்னி ராசி. பட் இவங்க வந்து ஒரு இன்னோசென்ட்டான ராசி, சரியான சூட்சுமங்கள். அதே மாதிரி எந்த இடத்துல எந்த காயை நகர்த்தினோம்னா கேரம் போர்டில் எப்படி போய் அடித்து எப்படி கோலா மாறும்ங்கிறது தெரியாதவங்க நிறைய பேர். நீ ஜாதகம் பார்க்கறதுக்கு வரக்கூடியவர்களில் ஒரு விகல்பம் தெரியாதவர்கள், விவரம் தெரியாதவர்கள், யதார்த்தவாதிகள், பரோபகார சிந்தனை உடையவர்கள், ஏமாந்து போனவர்கள், அப்படிப்பட்டவங்க தானே வர்றாங்க சார். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், அவங்களுக்கெல்லாம் பரிகாரமாக கோவில்களுக்கெல்லாம் போக சொல்லி சொல்றதுக்கு ரீசன் இதுதான். ஏன்னா உங்களை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட தான் இருக்கு. எப்படியெல்லாம் மாற்றி அமைக்கணுங்கிறத நான் சொல்லித்தரேன் ஜாதக ரீதியாக. நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எந்த பாயிண்ட்ல வீக்னஸ் இருக்கு, அந்த வீக்னஸை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே நேரத்தில் உங்களுடைய மனம், புத்தி, சிந்தனை, செயல், இது நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதக ரீதியாக கிரகங்கள் உங்களை எவ்வாறு வந்து அடைகிறது என்பதை பார்க்கும் பொழுது கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி.
காலபுருஷனுக்கு எப்ப 6வது ராசியாக வருகிறதோ அந்த இடத்துல நமக்கு எதிர்ப்புகளையும் எதிரிகளிடம் வேலை பார்ப்பதும் நமக்கு எதிரினால் வஞ்சிக்கப்படுவதும் சூழ்ச்சியால் வந்து சிக்கலான ஒரு அமைப்பு வரக்கூடியதும் நமக்கு வருது. சரிங்களா? அதனால நீங்க வந்து கவலைப்படாதீங்க. என்ன, நம்ம வந்து உப்பு வைக்க போறோம், மழை வருது, அதே நேரத்துல ஸ்டாக்கு வச்சிடலாம், ஸ்டாக் வச்சு பார்க்கலாம். சரிங்களா? ரைட். அடுத்தது ஜாதகத்தை பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல சொல்யூஷன் சொல்றேன். 11ஆம் பாவக ரகசியங்கள். 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் சொல்ல, இது ப்ரிடிக்ஷன் சொல்லல சார். 11ஆம் இடத்தினுடைய ரகசியங்கள். இப்போ 11ஆம் இடம்னா பெனிஃபிட், லாபம், மூத்த சகோதரன். அது எங்கெல்லாம் இருக்கோ அதுக்கு தக்கவாறு பலன்கள் மாறும். எங்க இருந்து திசை நடக்கிறதோ அந்த பாவகம் வலிமை பெறும். 11 கூடியவன் 2ஆம் இடத்திலிருந்து திசை நடக்குதுன்னு வைங்களேன். 2ஆம் இடம் பேச்சு, பேச்சினால் வருமானம். ஒன்று ஆசிரியராக இருப்பார், லாயராக இருப்பார், அஸ்ட்ராலஜராக இருப்பார், அதுக்கு அடுத்தது புரோக்கராக இருப்பார், வியாபாரியாக இருப்பார். 11 கூடியவன் 2இல், 2 கூடியவன் 11இல். கோவி வியாபாரம் பண்ணி அதனால பெனிஃபிட் அடைகிறது. அந்த மாதிரி 11க்கு 11th Lord 3இல், 11ஆம் பாவாதிபதி 3ஆம் இடத்தில். அப்ப சகோதரனால், மூத்த சகோதரனால் நமக்கு பெனிஃபிட். சரிங்களா? வணக்கம் ஐயா. ஒருவர் வணக்கம் சொல்லியிருக்கிறாரு. எக்ஸலண்ட் ஐயா. ஐயா வணக்கம். ரேவதி ஐயங்கார். கோச்சாரம் பலன் தசாபுத்தியை வைத்து பலன் எப்படி எடுப்பது என்று விளக்கம் தாருங்கள். கோச்சார பலன் என்றால் என்ன? ஜனன காலத்தில் உள்ள சார்ட் இருக்கு இல்லையா, அந்த ஜனனகால சார்ட் கையில வச்சுட்டு இன்னைக்கு வானத்திலிருந்து மேலே அண்ணாந்து பார்த்து அதை ஒரு போட்டோ எடுத்து ரெண்டையும் மேட்ச் பண்ணணும். மேட்ச் பண்ணும்பொழுது ஆல்ரெடி சந்திரன் எங்க இருந்ததோ அதுக்கு 12ஆம் இடத்துல சனி வந்ததுன்னா 7.5 ஆரம்பம். இதை 2.5 வருஷத்துக்கு தான் அதனுடைய வேலை. அடுத்தது ஜென்ம சனி, பாத சனின்னு பார்க்கிறோம். தசாபுத்தி என்பது ஜனனகாலத்தன்னைக்கு நீங்கள் பிறந்த சார்ட்டை ஒரு போட்டோ எடுத்து அன்னைக்கு என்ன நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நட்சத்திரத்துல நீங்க குழந்தை பிறந்த போது நட்சத்திரத்தினுடைய இருப்பு எவ்வளவு, செல்லு எவ்வளவுன்னு பார்த்து கணக்கு பண்ணி அதிலிருந்து தசாபுத்தியை எடுத்துட்டு வந்து இப்போதைக்கு ஜனனகால ஜாதகத்துல உள்ள கிரகத்திற்கும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய தசாபுத்தி அந்தரத்துக்கும் உண்டான தொடர்புகளை வைத்து பலன்களை சொல்றது. இதுதான் இந்தியன் பராசரர் மெத்தட். நீங்க கேட்ட கேள்வியை கோச்சார பலன் தசாபுத்தியை வைத்து பலன் எப்படி எடுப்பதுன்னு கேட்டீங்க. அது கேள்வி புரியல, ஆனா பதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரிங்களா?
அடுத்தது 100% உண்மை சார், ஏழாம் பாவக ரகசியங்களை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது விமல் ராஜ், அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அத்தனை பதிவும் உண்மையாகவே இருக்கு. நான் கேட்ட கேள்விக்கு பதில் எந்த பதில் உள்ளது என்று தெரியவில்லை. பதில் உங்களுக்கு மூவலூர்ல வந்து கூப்பிடுவீங்க. உங்க பையனுடைய விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி, போலீஸ் வேலை எப்போ கிடைக்குன்னு கேட்டீங்க, பதில் சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜா எப்போ கல்யாணம் பண்ணலன்னு கேட்டுறீங்க. அதுவுமே கிட்டத்தட்ட பதிவு 168 அல்லது 169 போய் பாருங்க, சரிங்களா? அதுவும் உங்களுக்கு தெரியல, பார்க்க தெரியலன்னா பையனுடைய டேட்டா பர்த் டயத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. வணக்கம் ஐயா, எனது பெயர் வைரமுத்து. வைரமுத்துக்கு ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டு உங்களுக்கு பதில் சொல்லியாச்சு, அதுவும் வரும். எனக்கு அரசு வேலை இறுதியில் பறிபோனது, கிரக நிலையா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது வேணா பதில் சொல்றேன். அரசு வேலை ஏன் பறிபோனது? வைரமுத்து, ஏற்கனவே நீங்க உங்களுக்கு நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். 26 இந்த கேள்வி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். சேலம், அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதம், தனுசு லக்கணம், நடக்கும் திசை எட்டுக்குடையவனுடைய திசை சந்திரன். இந்த லாஸ்ட் மினிட்ஸ் இந்த அட்டமாதிபதி 5ஆம் இடத்துல நின்று திசை நடந்தாதான் இப்ப பாருங்க, அட்டமாதிபதி சந்திரனை சனி பார்க்குது. ராகுனுடைய புத்தி, ராகுனுடைய இந்த பார்வை, சந்திரன் கேதுவின் சேர்க்கை, 10ஆம் பாவாதிபதி வேலைக்குண்டான பிளானட் வந்து வக்ரம், அரசு உத்தியோகத்துக்கு உண்டான சூரியன் 6இல் மறைவு, லக்னாதிபதி வக்கரம் பெற்று நின்று அதை பார்த்தல். அப்ப கேள்விக்கு பதில் எழுதும்போது எதையாவது நீங்க கோட்டை விட்டுருப்பீங்க. அரசு வேலை லாஸ்ட்டு கிட்ட நெருங்கி வரும்போது அந்த மார்க் எடுக்க முடியாமலோ அல்லது மார்க்கு குறைஞ்சோ ஃபெயில் ஆயோ லாஸ்ட் மினிட்ஸ்ல போயிடுது. திருமணம் கேட்டீங்க, திருமணம் அடுத்த ஏப்ரலுக்கு மேலே குரு புத்தியில தாராளமாக செய்யலாம், சரிங்களா? கேள்வி கரெக்டு, எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அரசு வேலை பறிபோகிறதுக்கு உண்டான காரணம் திசா புத்தி அந்த நேரத்தில் எழுதும்போது சரியில்லை.
சரிங்க சார், இதுக்கப்புறம் லக்னாதிபதி புத்தி வருது, அப்போ எழுதலாமா? எழுதுங்க. 29 வயசு ஆகும் இப்போ. அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே எழுதுங்க. எழுதுறதுக்கு முன்னாடி என்னை வந்து பார்த்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டு ஒரு டைம் வாங்குங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் போங்க. வணக்கம் ஐயா, எனது பெயர் ஜானகிராமன், சென்னை, மகர லக்கணம். ரைட், எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. விஷயத்துக்கு வாங்க. எனக்கு திருமணம் தாமதம் ஏன்? 40 வயது ஆகியும் திருமணம் நடக்கவில்லை. திருமணத்தில் திருமண தடை உள்ளதா அப்படின்னு விளக்குங்கிறார். 6/4/83. ஜானகிராமன், 1:30 AM. திருமணம் என்பது ஏன் தாமதம்? அவருடைய தசாபுத்திகள் கெட்டு, 2ஆம் இடம் 7ஆம் பாவாதிபதிகள் கெட்டு இருந்தால், அந்த இப்போ புதுசாக கண்டுபிடிச்ச ராகு கேது லக்கணத்திலேயோ 2ஆம் இடத்துலையோ இருந்ததுன்னா அது புரோக்கர்னாலேயே டிலே ஆகிட்டு இருக்கும். இவருக்கு என்ன நிலைமைன்னு பார்ப்போம். குரு திசை இப்போதான் ஆரம்பம். இவ்வளோ நாளாக ராகுனுடைய திசை நடந்தது. 7ஆம் பாவாதிபதி கெட்டு, பார்த்தீங்களா? 7ஆம் பாவாதிபதி சந்திரனோட கேது சேர்ந்து மறைஞ்சு போய் 12ஆம் இடத்துல இருந்துட்டு இந்த ராகு திசை நடக்கிற முழுக்க இதனுடைய கவனம் 7 கூடையவனை தானே பார்க்கணும். அப்போ பார்க்கும்போது இவருக்கு நினைச்ச மாதிரியான பெண்ணு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே டிலே ஆகி டிலே ஆகி 40 வயசு ஆயிடுச்சு. இப்போதான் பிப்ரவரி 13ஆம் தேதி நல்ல காலம் துவக்கம். நல்ல காலம் துவங்கி இன்னைக்கு மார்ச் 21ஆம் தேதி கேள்வி கேட்டிருக்கிறாரு. தாமத திருமணம் ஏன்? காரணங்கள் இல்லாமல் காரியங்கள் இல்லை. இதான் இவருக்கு ரீசன். அடுத்தது சுசிலா ராஜேந்திரன் அவர்கள், வணக்கம் ஐயா. வணக்கம். திருப்பதி, எனது பெயர் திருப்பதி, மகர லக்கணம், சிம்ம ராசி, 8இல் சந்திரன் இருப்பது நல்லதா கெட்டதா? அதாவதுங்க, உங்களுக்கு ஒரு வீடியோவை போட்டிருக்கேன் நான். எந்த லக்கணமாக இருந்தாலும் மேசத்திலிருந்து 8ல சந்திரன் உள்ளவங்க எல்லாருக்கும் போட்டிருக்கேன். ரிஷப லக்கணம், அந்த சந்திரன் என்ற திசையை நடக்காம பார்த்துக்கணும். நம்ம பார்க்க முடியாது, நடக்கும். நடக்கும்பொழுது நம்மளே பார்த்துக்கணும். புரியுதுங்களா? இப்போ வந்து உங்களுடைய ராசி அப்படிங்கிறது வந்து சிம்ம ராசி சொல்றீங்க, 8ல சந்திரன். இப்போ உத்தர நட்சத்திரத்துல பிறந்தா சின்ன வயசுல சந்திரன் போயிடும்.
சூரியன் சந்திரன். அதே மாதிரி மக நட்சத்திரம் சுக்கிரன் சூரியன், மத்தியம வயசுக்கு மேல சந்திரன் வரும். பூர நட்சத்திரம் சுக்கிர திசை முடிஞ்சு சூரியன் சந்திரன். சந்திர திசையில் உங்களுடைய மகர லக்கணத்துக்கு 7ஆம் பாவாதிபதி 8இல், ஏழுக்குடையவன் யார்? சந்திரன். 7ஆம் இடம் எதை குறிக்கும்? உறவுகள், நட்புகள், நண்பர்கள், கணவன் மனைவி, இவங்க எல்லாமே கூட்டாளிகள், கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள். இது எல்லாம் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சு திசை நடக்கும்பொழுது உங்களுடைய லக்கணம் அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கோளினுடைய எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறது, தசாபுத்தி காலங்கள் எப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் முடிவு பண்ணணும். சரிங்களா? ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லாதீங்க. ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? ரைட். அடுத்தது இந்த வாரத்துல நம்ம உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவருடைய லக்கணம் மிக பிரதானம். லக்கணத்தை வைத்து கொண்டுதான் நாம் எல்லா பலன்களையும் வாசிக்கிறோம். சும்மா பொத்தாம் பொதுவாக இந்த ராசிக்கு இந்த மாதத்தில் கோடி கோடியாய் பரிசு விழும் என்பதெல்லாம் லக்கணம் சரியில்லாமல் பெற முடியாது. உலகத்தில் இருக்கக்கூடிய 60, 70, 80 கோடி பேர் ஒரே ராசியில் இருந்தும் ஏன் ஒரே மாதிரியான பலன்கள் அவர்களுக்கு நடப்பதில்லை? ஏன் அவர்கள் ஒரே மாதிரியான வளர்ச்சியை பெறுவதில்லை? அப்பொழுது லக்கணம் மாறுகிறது இல்லையா? லக்கணங்கள் மாறும் பொழுது லக்கண அதிபதி நிற்கும் நிலை. அதனால்தான் லக்கணத்திலிருந்து 12 பாவக ரகசியங்களை நான் சொன்னது. அடுத்தது ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஒவ்வொரு அமைப்புகளை, பாவகங்கள், பாவாதிபதி எங்கெல்லாம் இருக்கு, அதனுடைய காரகத்துவம் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஆக ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு மகா சமுத்திரம். அவரவர் தன்னுடைய அவங்களுடைய பார்வையில் அதை உள்ள குதிச்சு முத்து எடுத்துட்டு நான் தான் எடுத்தேன்பாங்க. ஆக இது மிகப்பெரிய ஒரு விஷயம். ராசியை மட்டும் வைத்து கொண்டு நீங்க எந்த பலன்களையும் முடிவு செய்யாதீர்கள். லக்கணத்தை வைத்து பாருங்கள். அப்பொழுதுதான் வருங்கால சந்ததிகள் தழைத்தோங்க முடியும். வருங்கால ஜோதிடர்களை இந்த லக்கண 12 பாவகங்களை ஆய்வு செய்யுங்க. என்னுடைய அந்த பழைய வீடியோக்கெல்லாம் போய் பாருங்க. என்று உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.